அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவு ஷேக் yusuf muthi அவர்களுக்கானது, சகோதரர் yusuf muthi அவர்களுக்கானது. ஷேக் yusuf muthi அவர்கள் அண்மையில் ஒரு ஹுத்பா பிரசங்கத்தின் பொழுது அல் குர்ஆனிலே கூறப்படப்பட்ட ஒரு விடயத்தை மேற்கோள் காட்டி இலங்கை முஸ்லிம் சமூகத்தை எச்சரிக்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் விட்டு சென்றார்கள். ஷேக் yusuf muthi அவர்களின் மீது இருக்கின்ற அன்பு, மரியாதை, கௌரவம் என்பவற்றிற்கு எந்த விதமான குறைச்சலும் இல்லாமல், எந்த விதமான குறைவும் இல்லாமல், அது தொடர்பாக என்னுடைய ஒரு மாற்று கருத்தை இந்த இடத்தில் பதிவது, முன்வைப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அல் குர்ஆனிலே 74வது அத்தியாயத்தில் 45வது வசனத்திலே குறிப்பிடப்படுகின்ற வக்குன்னா நஹூதும் அல் ஹாயிதீன் என்கின்ற அந்த அல் குர்ஆனிய வசனத்தை மேற்கோள் காட்டி, வீணான விவகாரங்களிலே ஈடுபட்டவர்கள் நரகத்திலே இருப்பார்கள், நரகத்தைச் சேர்வார்கள் என்ற அடிப்படையிலே தற்போது சமூகத்திலே எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற சமூக வலைத்தள பகிர்வுகளை மேற்கோள் காட்டி, அந்த அடிப்படைகளை சுட்டிக்காட்டி, நீங்களும் அப்படியான நரகவாதிகளாக இருந்து விடாதீர்கள் என்றொரு கருத்தை ஷேக் அவர்கள் முன்வைக்க முனைந்திருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு பொருத்தமற்ற செயல்பாடு என்பதுதான் என்னுடைய அடிப்படையான நிலைப்பாடு. பொருத்தமற்றது என்பதற்கும் மேலாக குறிப்பாக உலமாக்கள் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எந்த நிலையிலே இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய நடவடிக்கைகள் எந்த அடிப்படைகளிலே எழுகின்றன என்பதையும் உலமாக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதோ இலங்கை முஸ்லிம் மக்கள் எல்லோருமே மிகவும் நொந்து போயிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்கு செல்வது என்று தெரியாத அளவிற்கு வேதனைகளோடும் நெருக்குவாரங்களோடும் அவர்கள் இருக்கின்றார்கள். திரும்புகின்ற பக்கமெல்லாம் பிரச்சனைகள் என்கின்ற ஒரு சூழ்நிலைக்குள் இலங்கை முஸ்லிம் சமூகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே அவர்கள் நம்பிக்கை இழக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு போய்விடுகின்றார்கள். உலமாக்களின் மீது நம்பிக்கை குறைவடைகின்றது. அரசியல் தலைவர்களின் மீது நம்பிக்கை குறைவடைகின்றது. சிவில் சமூக தலைவர்களின் மீது நம்பிக்கை குறைவடைகின்றது. ஒவ்வொரு இலங்கை முஸ்லிமும் யா நப்சி என்கின்ற அளவிற்கு தன்னைத்தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, அவர்களால் பொதுவாக ஒரு கூட்டாக ஒரு சமூகமாக சிந்திக்கவும் செயல்படவும் முடியாத ஒரு சூழ்நிலை இலங்கையிலே இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
இந்த சந்தர்ப்பத்திலே உலமாக்கள் மிகுந்த பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே அல் குர்ஆனின் அனைத்து வசனங்களும் அல்லாஹ் தாலாவுடைய கலாம், அல்லாஹ் தாலாவுடைய தூது, அல்லாஹ் தாலாவுடைய வழிகாட்டல் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த அல் குர்ஆனின் எல்லா வசனங்களும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஒரே அர்த்தத்தோடு பயன்படுத்தப்படக்கூடியது என்பதில் தஃசீருடைய உலமாக்கள் எங்களுக்கு மிக தெளிவான விளக்கங்களை தந்திருக்கின்றார்கள். எல்லா அல் குர்ஆனிய வசனங்களையும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பொதுப்படையாக பாவித்து விட முடியாது என்பதை உலமாக்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்லாத்தை நிராகரிக்கின்ற, இஸ்லாத்திற்கு எதிரானவர்களை நோக்கி வருகின்ற வசனங்களை முஸ்லிம்களை நோக்கி பயன்படுத்துவது, ஈமான் கொண்டவர்களை நோக்கி பயன்படுத்துவது எந்த அளவிற்கு பொருத்தமானது என்பதில் கூட உலமாக்களிடத்திலே மிக அழகான விளக்கங்கள் இருக்கின்றன. சூரத்துல் முத்தஸிர் ஒரு மக்கா காலத்தில் இறக்கப்பட்ட ஒரு சூரா. அதிலே அந்த குர்ஆன் அந்த சூறாவை முழுமையாக பார்க்கின்ற பொழுது அது இஸ்லாத்தை நிராகரிக்கின்றவர்களோடு பேசுகின்ற ஒரு சூறாவாகத்தான் அதனை நாங்கள் காண்கின்றோம். எனவே இஸ்லாத்தை நிராகரிக்கின்றவர்களுக்கு பயன்படுத்துகின்ற அந்த அல் குர்ஆனிய சூறாவினுடைய வசனங்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மூமின்களுக்கு பாவிப்பது எந்த அளவிற்கு பொருத்தமானது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதனை நாங்கள் இடம், பொருள், ஏவல் அறிந்துதான் பாவிக்கின்றோமா, அல்லது எங்களுடைய பொதுப்படையாக நாங்கள் பாவித்து அதிலே ஒரு விளக்கத்தை சொல்ல முற்படுகின்றோமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த விவகாரம் உலமாக்களுக்கு மத்தியிலே கலந்துரையாடலுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயம். இது பாமர மக்களிடத்திலே கலந்துரையாடப்படுவதற்கு பொருத்தமான விடயம் அல்ல என்பதையும் நான் அறிந்திருக்கின்றேன். ஆனாலும் கூட எங்களுடைய மக்கள் நொந்து போயிருக்கின்ற பொழுது, எங்களுடைய மக்கள் அவலப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான கடுமையான வசனங்களை பயன்படுத்தி அவர்களை எச்சரித்து விட்டோம் என்று நாங்கள் நினைத்து கொண்டால், அல்லது இப்படியான கடுமையான வசனங்களை பயன்படுத்தி அவர்களை எச்சரிக்க முடியும் என்று நாங்கள் கருதுவோமாக இருந்தால் நாங்களும் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவோம். அல் குர்ஆனை அற்ப விலைக்கு விற்றவர்களாக மாறிவிடுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை நாங்கள் மிகவும் அற்பத்தனமான தேவைகளுக்காக பயன்படுத்தியவர்களாக மாறிவிடுவோம். இன்றைய திகதியிலே இலங்கையை பொறுத்தவரையிலே ஜமியத்துல் உலமா மக்களோடு நின்று மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மக்களோடு நெருக்கமாக இருந்து வழிகாட்ட வேண்டிய ஜமியத்துல் உலமா அந்த இடத்திலே இப்பொழுது இல்லை. உலமாக்கள் மிக தூரத்திற்கு சென்று விட்டார்கள். உலமாக்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே இருக்கின்ற தொடர்பு மிக நெருக்கமான தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டு உலமாக்களை அந்நியமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்றது. இப்படியாக அந்நியமாக பார்ப்பதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்தியவர்கள் வேறு யாருமல்ல, உலமாக்கள் தான். உலமாக்களே அத்தகைய ஒரு சூழ்நிலையை இலங்கையிலே ஏற்படுத்தி விட்டார்கள். நாங்கள் மக்களோடு நெருங்கி பழகுவதற்குரியவர்கள் அல்ல என்பதையும், நாங்கள் மேட்டுக்குடியினர் என்பதையும் உலமாக்கள் மெல்ல மெல்ல மக்களுக்கு திணித்திருக்கின்றார்கள். எனவே மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்களோ அதற்கு மாற்றமாக அந்த உலமாக்களுடைய எஜமானர்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்களோ அவற்றை ஃபத்வாக்களாக முன்வைக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான சூழ்நிலை இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ஷேக் yusuf muthi அவர்களே, உங்களுடைய அந்த ஹுத்பாவிலே நீங்கள் குறிப்பிட்ட அந்த கடுமையான எச்சரிக்கை என்பது இலங்கை முஸ்லிம்களுக்கு பொருத்தமானது அல்ல. அவர்கள் ஒரு அவலமான நிலையிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அன்பு செலுத்துங்கள், அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள், செவிசாய்த்துக் கொள்ளுங்கள். அவர்கள் எதை நோக்கி வழிகாட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அந்த வழிகாட்டல்களை வழங்குவதற்கு முன்வாருங்கள் என்று இந்த ஒளிப்பதிவின் ஊடாக நான் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் நாங்கள் தவறு விடுகின்ற பொழுது, உலமாக்கள் தவறு விடுகின்ற பொழுது அந்த தவறை சுமக்கின்றவர்களாக மக்கள் மாறிவிடுகின்றார்கள். உலமாக்களுடைய பிழையான கருத்துக்களின் ஊடாக பாதிக்கப்படுகின்றவர்களாக மக்கள் மாறுகின்ற பொழுது அதனை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் ஜனாசா எரிப்பு விடயத்தில் ஆரம்பத்திலே ஏற்படுத்திய அந்த நிலைப்பாடு முஸ்லிம் சமூகத்தை வெகுவாக பாதித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர் முன்வைத்து வருகின்ற ஒவ்வொரு கருத்துகளும் அவருடைய செயல்பாடுகளும் முஸ்லிம் மக்களை வெகுவாக பாதித்திருக்கிறது. அவர்கள் உலமாக்களை நோக்கி விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். உலமாக்கள் ஒருபோதும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள். அவர்கள் மசூம்கள் அல்ல, அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்களும் எங்களை போன்ற மனிதர்கள் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முனைய வேண்டுமே தவிர, மக்களை அல் குர்ஆனை கொண்டு மக்களை எச்சரிப்பதற்கு அல்லது மக்களை பயங்காட்டுவதற்கு, உலமாக்களை விமர்சிக்கின்ற அந்த சூழ்நிலையிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்கு நாங்கள் ஒருபோதும் முனையக்கூடாது. மக்கள் எங்களை நோக்கி முன்வைக்கின்ற கருத்துக்களை நாங்கள் அவர்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்களோ அந்த அடிப்படைகளில் நின்று அவர்களுக்கு வழிகாட்டலை வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, மக்களுக்கு எங்களின் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டுமாக இருந்தால், அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமாக இருந்தால், மக்களுக்கு செவிசாய்க்கின்றவர்களாக நாங்கள் முதலில் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றமாக மக்களுடைய கருத்துக்களை எச்சரித்து அவ்வாறு கூறுவது தவறு, அவ்வாறு கூறினால் நீங்கள் நரகத்திற்கு சென்று விடுவீர்கள் என்று எச்சரிப்பது ஒரு சிறப்பான வழிமுறை அல்ல என்பதையும் இந்த இடத்திலே நான் ஆணித்தரமாக குறிப்பிட்டு வைக்க விரும்புகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.